அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு என்னும் தொடரில் இன்று மன வலிமையோடு iraivendal செய்தல். நாம் ஜெபிக்கின்ற பொழுது உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள், மன வலிமை அனைத்தும் இணைந்து நாம் ஜெபிக்க வேண்டும். இவை அனைத்தும் இணைந்து தான் நாம் நம்முடைய மனித ஆளுமையில் உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள், மன வலிமை, மனச்சான்று அனைத்தும் இணைந்திருக்கின்றன. அனைத்தும் இணைந்து நாம் ஜெபிக்க வேண்டும், iraivendal செய்ய வேண்டும். குறிப்பாக மன வலிமை, will power என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். தன் கட்டுப்பாடு, தன்னடக்கம், இவையெல்லாம் கடவுள் தந்த கொடைகள். இவற்றை பயன்படுத்தி நாம் ஜெபிக்க வேண்டும். சில நேரங்களில் நமக்கு களைப்பாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, ஜப ஆர்வம் இல்லை. ஆனால் கடவுள் தந்த அந்த மன வலிமையை பயன்படுத்தி நான் ஜெபிக்க விரும்புகிறேன், நான் ஜெபிப்பேன் என்று நம்மையே நாம் கட்டுப்படுத்தி ஜெபிக்க வேண்டும், iraivendal செய்ய வேண்டும். இந்த மன வலிமை என்பது நம் வாழ்வின் அனைத்து தளங்களிலும் நாம் பயன்படுத்த வேண்டிய ஒன்று. ஒன்று பேதுரு நான்கு ஏழில் நாம் வாசிக்கின்றோம், இறைவனிடம் வேண்டுதல் செய்யுமாறு கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் இருங்கள் என்ற அருமையான ஒரு செய்தியை பேதுரு சொல்கிறார். இறைவனிடம் iraivendal செய்யுமாறு கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் இருங்கள். அறிவு தெளிவது என்றால் என்ன? நாம் ஜெபிக்கின்ற பொழுது உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள், மன வலிமை எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கணும். இதான் ஒரு அறிவு தெளிவு. கட்டுப்பாடு, அதான் மன வலிமை. கடவுள் நமக்கு ஒரு கட்டுப்பாடு தந்திருக்கிறார். தூய ஆவியாருடைய ஒன்பது கனிகளில் ஒன்று தன்னடக்கம். ஆகவே என்னுடைய சோர்வு, என்னுடைய களைப்பு, என்னுடைய சலிப்பு இவற்றையெல்லாம் நான் மேற்கொண்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன், நான் ஜெபிக்கிறேன் என்று தன் கட்டுப்பாடோடு, தன்னடக்கத்தோடு, மனவலிமையோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்பதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். ஜெபம் எளிதில் வருவது அல்ல. அது மட்டுமல்ல, நாம் ஜெபிப்பதை அலகை பல வகைகளில் தடுக்க முயற்சி செய்கின்றான். எனவே நமக்கு கடவுள் தந்த கொடையான மன வலிமையை நாம் பயன்படுத்த வேண்டும். மன வலிமையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். மன வலிமையை பயன்படுத்தி நம்முடைய உடலை, நம்முடைய மனதை நாம் ஊக்குவித்து நாம் iraivendal செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.